வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கி எங்கள் பயணம். நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற நூற்றி இருபத்தி ரெண்டு லெசனில் இன்றைக்கி பார்க்க போகிறது பதினோராவது லெசன். பதினோராவது லெசனாக என்ன பார்க்க போகிறோம்னா, எயித்து பாலிட்டியில் உள்ள மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது அந்த பாடத்தில் உள்ள கொஷின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். குடியரசுத் தலைவர் மாநில ஆளுநரை நியமிக்கும் போது யாருடைய ஆலோசனையின்படி செயல்படுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆளுநரை குடியரசுத் தலைவர் நியமிக்கும் போது யாருடைய ஆலோசனையின்படி செயல்படுகிறார்னா ஆப்ஷன் பி மத்திய அமைச்சரவை. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. சரியற்ற கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று பாருங்க, இந்தியாவில் இருபத்தெட்டு மாநில அரசாங்கங்கள் செயல்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கூற்று ரெண்டு பாருங்க, ஒவ்வொரு மாநிலமும் நிர்வாகம், சட்டமன்றம் மற்றும் நீதித்துறையை கொண்டுள்ளது. அடுத்து மூணு பாருங்க, மாநில நிர்வாகம் மாநில ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவையால் மேற்கொள்ளப்படுகிறது. கூற்று நாலு பாருங்க, மாநில ஆளுநர் நீதிமன்றத்தில் ஒரு அங்கமாக திகழ்கிறார். கொடுத்துட்டு சரியற்ற கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரியற்ற கூற்றுனா ஆப்ஷன் டி தான், நாலு மட்டும். கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டு சரி, கூற்று மூணும் சரிதான் நமக்கு. கூற்று நாலுல என்ன தவறுனா மாநில ஆளுநர் நீதிமன்றத்தில் ஒரு அங்கமாக திகழ்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீதிமன்றம் கிடையாது, சட்டமன்றம். மூணாவது கொஸ்டின் பாருங்க, மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாக செயல்களும் யாருடைய பெயரால் மேற்கொள்ளப்படுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநிலத்தோட அனைத்து நிர்வாக செயல்களும் ஆளுநர் பெயரால் தான் மேற்கொள்ளப்படுகிறது, ஆப்ஷன் ஏ. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க, ஆளுநர் பற்றிய கூற்றுகளில் தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று பாருங்க, மாநில அரசின் தலைவராக இருப்பவர் ஆளுநர் என அரசியலமைப்பு குறிப்பிடுகிறது. அடுத்து ரெண்டு பாருங்க, ஆளுநரால் இந்திய குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படுகிறார். அடுத்து மூணு பாருங்க, மாநில நிர்வாகத்தின் தலைவராக ஆளுநர் செயல்படுகிறார். அடுத்து நாலு பாருங்க, ஆளுநரின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தவறான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் எது தவறுனா ஆப்ஷன் சி ரெண்டு நாலு மட்டும் தவறு. ரெண்டில் என்ன தவறுனா ஆளுநரால் இந்திய குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குடியரசுத் தலைவரால் தான் ஆளுநர் நியமிக்கப்படுவார், ஆளுநரால் குடியரசுத் தலைவர் நியமிக்கப்பட மாட்டார். அடுத்து நாலுல பாருங்க, ஆளுநரின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள்னு கொடுத்துருக்குறாங்க, ஐந்து ஆண்டுகள். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க, ஆளுநர் ஆவதற்கான தகுதிகளில் சரியானதை மட்டும் தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும், கரெக்டு தான். அடுத்த ஆப்ஷன் பி பாருங்க, முப்பது வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது தவறு. ஏன் தவறுனா முப்பது வயது கிடையாது, முப்பத்தி ஐந்து வயது.
அடுத்து சி பாருங்க, பாராளுமன்றம் அல்லது சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் தவறு. ஏன் தவறுனா பாராளுமன்றம் அல்லது சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடாது. அடுத்து டி பாருங்க, ஆதாயம் தரும் ஏதோ ஒரு பதவியில் அவர் வகித்தல் வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது டைரக்டாகவே தெரியுது, தவறு தான். ஆதாயம் தரும் எந்த ஒரு பதவியிலும் இருக்கக்கூடாது. அப்போது இதில் நமக்கு சரியான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் ஏ மட்டும்தான். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க, தற்போது ஈரவை சட்டமன்றங்கள் நடைமுறையில் உள்ள மாநிலங்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தற்போது ஈரவை சட்டமன்றங்கள் நடைமுறையில் உள்ள மாநிலங்கள் எது எதுனா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா. இந்த மாநிலங்கள்லாம் ஈரவை சட்டமன்றம் தற்போதும் நடைமுறையில் தான் இருக்குது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கும்பத் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, பீகார், ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா. அடுத்து ஏழு பாருங்க, சட்டமன்றம் அல்லது சட்டமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டுத்தொடர் நடைபெறாத போது அவசர சட்டத்தை பிறப்பிப்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் ஏ ஆளுநர் அவர்கள். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க, கீழ்காணும் கூற்றுகளை கவனி. ஒன்று பாருங்க, ஆளுநர் ஒரு மாநிலத்தின் பெயரளவு நிர்வாகி ஆவார். ரெண்டு பாருங்க, மாநில அரசின் நிர்வாக அதிகாரங்கள் ஆளுநரிடம் உள்ளன. அடுத்து மூணு பாருங்க, ஆளுநர் முதலமைச்சரையும் அவரது ஆலோசனையின் பெயரில் ஏனைய அமைச்சர்களையும் நியமிக்கிறார். அடுத்து மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக ஆளுநர் செயல்படுகிறார். இதற்கான சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. மாநிலத்தின் பெயரளவு நிர்வாகி ஆளுநர், நிர்வாக அதிகாரங்கள் ஆளுநர்கிட்ட தான் இருக்கும். ஆளுநரோட ஆலோசனையின் பெயரில் தான் முதலமைச்சர் அமைச்சர்களை நியமிக்கிறார். பல்கலைக்கழகங்களின் வேந்தராக ஆளுநர் செயல்படுகிறார். அனைத்தும் சரி. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, ஆளுநரின் அறிக்கையின்படி குடியரசுத் தலைவர் எந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை ஏற்படுத்துகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த சட்டப்பிரிவுனா ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பாருங்க, மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர், மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில அரசோட தலைமை வழக்கறிஞர், அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர், உறுப்பினர்களெல்லாம் நியமனம் செய்பவர் யார்னா ஆப்ஷன் டி ஆளுநர் அவர்கள்தான்.
அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க. எந்த மசோதாவை ஆளுநரின் ஒப்புதலுக்கு பின்னரே சட்டமன்றத்தில் கொண்டு வர முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த மசோதானா ஆப்ஷன் ஏ பண மசோதா. பண மசோதாவை ஆளுநரோட ஒப்புதலுக்கு அப்புறம்தான் சட்டமன்றத்திற்கே கொண்டு போக முடியும். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஆளுநரின் அதிகாரங்கள் பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. கூற்று ஒன்று பாருங்க. ஆளுநர் பெயரளவு தலைவர் ஆவார், எனினும் எப்போதும் பெயரளவு தலைவராக இருப்பது இல்லை. ரெண்டு பாருங்க. இவர் முக்கியமான தருணங்களில் அமைச்சரவைக்கு ஆலோசனை வழங்குகிறார். மூணாவது கூற்று பாருங்க. ஆளுநர் விருப்புரிமை அதிகாரத்தை செயல்படுத்தும் போது தன்னிச்சையாக முடிவுகளை எடுக்கிறார். அடுத்து நாலாவது கொஸ்டின், மாநில அரசின் எதிர்பாரா செலவின நிதி ஆளுநரின் கட்டுப்பாட்டில் மட்டுமே இருக்கும். நமக்கு இந்த நாலு கூற்றுமே சரியாக தான் இருக்குது. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. அமைச்சரவையின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அமைச்சரவையோட தலைவர் யாருன்னா ஆப்ஷன் ஏ முதலமைச்சர் அவர்கள் தான். அடுத்து பதினாலு பாருங்க. முதலமைச்சர் பற்றிய கூற்றுகளில் தவறானதை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் பாருங்க. முதலமைச்சர் பதவி விலகுதல் என்பது ஒட்டுமொத்த அமைச்சரவையும் பதவி விலகுவதை குறிக்கும். விலகுவதைன்னு மாற்றிக்கங்க. ரெண்டு பாருங்க. முதலமைச்சராக பதவி ஏற்கும் போது உறுப்பினராக இல்லாவிட்டால் ஆறு மாதத்திற்குள் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அடுத்து மூணு பாருங்க. முதலமைச்சரின் பதவிக்காலம் நிலையான ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூணு மட்டும் தவறு. ஏன் மூணு மட்டும் தவறுனா முதலமைச்சரின் பதவிக்காலம் நிலையான ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதலமைச்சரின் பதவிக்காலம் நிலையான ஒன்று அல்ல. நமக்கு ஒன்றும் ரெண்டும் சரியாக தான் இருக்குது. அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின் பாருங்க. முதலமைச்சரின் அதிகாரங்கள் பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று பாருங்க. முதலமைச்சர் மாநிலத்தின் தலைமை நிர்வாகி ஆவார். மாநில அரசாங்கத்தின் பல்வேறு முக்கிய முடிவுகள் அவரது தலைமையில் எடுக்கப்படுகிறது. அடுத்து ரெண்டு கவனிங்க. முதலமைச்சரின் ஆலோசனையின் பெயரில் அமைச்சர்களை ஆளுநர் நியமிக்கிறார். அடுத்து பாருங்க. பல்வேறு துறைகளை கண்காணித்து ஆலோசனை வழங்குகிறார். முதலமைச்சர் மாநில அரசாங்கத்தின் கொள்கைகளை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறார். இதில் சரியான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி அனைத்து கூற்றுகளும் சரி. ஒரு மாநிலத்தில் சட்டமன்ற மேலவையானது நாற்பது உறுப்பினர்களுக்கு குறையாமலும் அம்மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்கு மிகாமல் இருத்தல் வேண்டும் என்று கூறும் விதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த விதினா ஆப்ஷன் ஏ நூற்றி எழுபத்தி ஒன்று ஒன்று. இந்த கொஸ்டின் புக்கில் இருக்காது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள். தவறானதை தேர்ந்தெடு. சட்டமன்ற மேலவை பற்றி கேட்டிருக்காங்க. ஒன்று பாருங்கள். சட்டமன்ற மேலவை ஒரு நிலையான அவையாகும்.
அடுத்து ரெண்டு பாருங்கள், இதன் உறுப்பினர்களின் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுவர். உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் ஆகும். இதில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி ரெண்டு மூணு மட்டும் தவறு. ரெண்டில் என்ன தவறுனா, இதன் உறுப்பினர்களின் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறைன்னு கொடுத்துருக்குறாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ஓய்வு பெறுவர். அதே மாதிரி மூணில் என்ன தவறுனா, உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் கிடையாது, ஆறு ஆண்டுகள். சட்டமன்றத்துக்கு தான் ஐந்து ஆண்டுகள் வரும், சட்ட மேலவைக்கு ஆறு ஆண்டுகள். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். மேலவை தொடர்பான கூற்றுகளில் சரியானதை கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இதன் உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மாவட்ட பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. அடுத்து பாருங்கள், சட்ட மேலவையில் தலைமை அலுவலராக அவைத்தலைவர் இருப்பார் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ அனைத்து கூற்றுகளும் சரி. அடுத்து பத்தொம்போதாவது கொஸ்டின் பாருங்கள். உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியின் தகுதிகளை பற்றி ஆராய்க. பாருங்க, ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயர்நீதிமன்றங்களில் வழக்கறிஞராக குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருத்தல் வேண்டும். அடுத்து பாருங்க, உயர்நீதிமன்ற நீதிபதி அறுபத்தி ரெண்டு வயது வரை அப்பதவியில் இருப்பார். அடுத்து அரசியலமைப்பின்படி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கும். இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ மூணுமே சரியாக தான் இருக்குது நமக்கு. அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. உயர்நீதிமன்ற நீதிபதியை நியமிப்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. உயர்நீதிமன்ற நீதிபதியை நியமிப்பவர் யார்னா ஆப்ஷன் டி தான், குடியரசுத் தலைவர். அடுத்து இருபத்தி ஒன்று பாருங்க. மாநிலத்திற்கு மத்திய அரசின் முகவராக செயல்படுபவர் யார்? மாநிலத்திற்கு மத்திய அரசின் முகவராக செயல்படுபவர் யார்னா ஆப்ஷன் பி ஆளுநர் அவர்கள். அடுத்து இருபத்தி ரெண்டு பாருங்க. சட்டமன்றம் ஆண்டிற்கு எத்தனை முறை கூடும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சட்டமன்றம் ஆண்டிற்கு இரண்டு அல்லது மூன்று முறை கூடும். அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. கூற்றுகளை ஆராய்க. மாநில சட்டமன்றம் பற்றி கேட்டிருக்கிறாங்க. ஒன்று பாருங்க, மாநில சட்டமன்றமானது மாநிலத்தின் நிதியை கட்டுப்படுத்துகிறது. ரெண்டு பாருங்க, சட்டமன்றத்தின் அனுமதி இல்லாமல் மாநில அரசாங்கம் வரியினை விதிக்கவோ அதிகரிக்கவோ குறைக்கவோ விலகிக் கொள்ளவோ இயலாது. அடுத்து அரசியலமைப்பை திருத்தும் சில நேர்வுகளில் சட்டமன்றம் பங்கு வகிக்கிறது, முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து பாருங்க, நெருக்கடி நிலை நடைமுறையில் உள்ளபோது சட்டமன்றம் தனது சட்டம் இயற்றும் அதிகாரத்தை பயன்படுத்த இயலாது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. மாநில சட்டமன்றம் பற்றின கூற்றுகளில் எது எது சரின்னா ஆப்ஷன் டி அனைத்து கூற்றுகளும் சரி. அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. மாநிலத்தின் உயரிய நீதி அமைப்பாக விளங்குவது எது? மாநிலத்தோட உயரிய நீதி அமைப்பு எதுனா உயர்நீதிமன்றம்.
அடுத்து பாருங்கள், உயர்நீதிமன்றம் எத்தனை வகையான நீதி பேராணைகளை பிறப்பிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஐந்து வகையான நீதி பேராணைகளை பிறப்பிக்கிறது. அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். அடுத்து இருபத்தி ஆறு பாருங்கள், உயர்நீதிமன்றம் கொண்டுள்ள நீதி பேராணைகளில் தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, மேற்கண்ட எதுவும் இல்லை, தவறானது எதுவும் இல்லை. உயர்நீதிமன்றம் கொண்டுள்ள நீதி பேராணைகள் எத்தனைன்னு போன கொஸ்டினில் பார்த்தோம், ஐந்து. அந்த ஐந்து தான் அங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஆட்கொணர்வு நீதி பேராணை, தகுதி வினவும் நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, கட்டளையிடும் நீதி பேராணை, ஆவணங்களை தாக்கல் செய்ய வலியுறுத்தும் நீதி பேராணை. அடுத்து பாருங்க, மாநில அரசின் உயர் அதிகாரிகளை நியமிப்பதில் யார் முக்கிய பங்கு வகிக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் சி, முதலமைச்சர் அவர்கள் தான். அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க, வழக்குகள் பற்றிய பதிவேடுகளின் ஆதாரச் சான்றாக உள்ள பதிவுறு நீதிமன்றமாக விளங்குவது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் ஏ உயர்நீதிமன்றம், ஆப்ஷன் பி உச்சநீதிமன்றம். இதற்கான சரியான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் டி, ஏ மற்றும் பி. அடுத்து பாருங்க, அரசியலமைப்பின் பாதுகாப்பு என்பது டேஷ் சுதந்திரமாக செயல்படுவதன் மூலம் உறுதி செய்யப்படுகிறது. எது சுதந்திரமாக செயல்படுவதன் மூலம் அரசியலமைப்போட பாதுகாப்பு உறுதி செய்யப்படுதுன்னா ஆப்ஷன் பி நீதிமன்றங்கள் தான். அடுத்து முப்பதாவது கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. ஆளுநர் பெயரளவு தலைவர், முதலமைச்சர் உண்மையான தலைவர், சட்டமன்ற பேரவை அப்படிங்கிறது கீழவை, சட்டமன்ற மேலவை மேலவை. அப்போது நமக்கு எந்த ஆப்ஷன் சரியாக இருக்குன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டு நாலு ஒன்று மூணு. அடுத்து முப்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க, மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் கீழ்கண்டவர்களுள் யாரை தேர்ந்தெடுப்பதில் பங்கு பெறுகின்றனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், ராஜ்யசபை உறுப்பினர்கள். நமக்கான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு மட்டும்தான் சரி. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், மாநில அரசாங்கத்தின் சட்டங்களை உருவாக்குபவர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? மாநில அரசாங்கத்தின் சட்டங்களை உருவாக்குபவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோதான் நண்பர்களே, அடுத்த லெசன் பன்னெண்டில் சந்திப்போம்.